Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரோமர் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம், முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். பாருங்கள், வசனம் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பு யூதரிலும் கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ. அதனுடைய அர்த்தம் என்ன? நீ ஒருவேளை யூதனா இருந்தாலும் பரவாயில்லை, நீ கிரேக்கனா இருந்தாலும் பரவாயில்லை, ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை, நாம் யாரா இருந்தாலும் நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு நாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் நன்மை செய்கிறதுல சோர்ந்து போய் இருக்கிறார்கள். நன்மை செய்வது என்றால் வெறும் உதவி செய்வது மட்டும் இல்லை, பிறருக்காய் ஜெபிப்பது, அவர்களுடைய பாரங்களை தாங்குவது, பலவீனப்பட்டிருக்கும் பொழுது அவர்களுக்காய் பரிந்து பேசி ஜெபிப்பது. இந்த நன்மை செய்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். மூன்று ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். மகிமை, கனம், குளோரியஸ் லைஃப். கனம் என்றால் ஆனர். பாருங்க, அடுத்த ஒரு ஆசீர்வாதம் சமாதானம், பீஸ்ஃபுல் லைஃப். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நன்மை செய்கிறவராய் அவர் சுற்றி திரிந்ததுனால அவர் பிதாவானவரால் மகிமைப்படுத்தப்பட்டார், அவர் பிதாவானவரால் கனப்படுத்தப்பட்டார், அவர் சமாதான காரணராய் இருந்தார். இன்றைக்கு நம்ம யோசிக்க வேண்டாம், இது இவங்க எனக்கு பிடிக்காது, அவங்க எனக்கு பிடிக்காது, நான் இங்கே உதவி செய்ய மாட்டேன் அப்படி சொல்ல வேண்டாம். நாம் எல்லாவற்றிலும் நன்மை செய்ய வேண்டும். அதான் வசனம் சொல்லுகிறது, எல்லோருக்கும் நன்மை செய்யணும். வீட்டில் இருக்கிறவர்களுக்கு மட்டும் இல்லை, பார்க்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்யணும். கிரேக்கன் என்று இல்லை, யூதன் என்று இல்லை. நன்மை செய்யும் பொழுது உங்கள் வாழ்வை இந்த மூன்று ஆசீர்வாதத்தால் கர்த்தர் நிரப்புவார், மகிமைப்படுத்துவார், உங்களை கனப்படுத்துவார், உங்களை சமாதானப்படுத்துவார். நீங்கள் இப்பொழுது இருக்கிறது மாதிரி இல்லை. நன்மை செய்கிற எவனையும் கர்த்தர் ஆசீர்வதிக்காமல் விடமாட்டார். அவனை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக விசுவாசிக்கிறேன். இந்த ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, ஃபிசிக்கலான பிளெஸ்ஸிங் மட்டும் இல்லை, ஸ்பிரிச்சுவலாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் எழும்பும்படி உங்களுக்காய் ஜெபிக்கிறேன், உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நன்மை செய்கிறவர்களாய் மாற்றி இந்த மூன்று ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.